ராம் பிரேம் என்பவர்கள். இருவரும் சிறுவர்களாக இருக்கும்போது இவர்கள் அவர்களுக்கு உதவியாக பாட்டியும் தாத்தாவும் வெளிநாட்டிற்கு சென்று அவர்களுக்கு உதவியாக அவர்களை கவனித்துக் கொண்டார்கள். வெளிநாட்டில் அவர்களை பார்க் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வீட்டிற்கு அழைத்து செல்வதும் அங்குள்ள ரிலேட்டிவ்ஸ்களை பற்றி சொந்தக்காரர்களை பற்றி அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் சந்தோஷமாக அவர்களோடு இருந்துவிட்டு வந்தார்கள். சிறிது காலத்திற்கு பின் பாட்டி தாத்தாவிற்கு வயதாகி விட்டபடியால் பேரன்களும் ஓரளவு பெரியவர்களாக வளர்ந்து விட்டதால் தாத்தா சொன்னார், இனிமேல் விடுமுறை விட்டவுடன் இருவரும் அம்மா அப்பாவுடன் இனி இந்த தாத்தா பாட்டியை நீங்கள் தான் சென்னைக்கு வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். உடனே ராம் பிரேம் இருவரும் சரி தாத்தா என சந்தோஷமாக கூறினார்கள். அவர்கள் இருவருக்குமே வெளிநாட்டை விட சென்னையில் தாத்தா பாட்டியுடன் இருப்பதையே மிகவும் விரும்பினார்கள். அது மட்டுமல்லாமல் இருவருமே ஒன்றாக ஒரே வீட்டில் தாத்தாவுடன் விளையாடுவது மிகவும் பிடிக்கும். ஒவ்வொரு விடுமுறைக்கும் வந்தார்கள். தாத்தா பாட்டி இருவருக்கும் தன்னுடைய மகன் மகள்களை வளர்க்கும் போது கூட பாசமும் அதிகமான பொறுப்பும் கலந்து இருந்ததே தவிர, ஆனால் என்னவோ தெரியவில்லை, பேரன்கள் ராம் பிரேம் மீது உயிரையே வைத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு ராமும் பிரேமும் பாட்டி தாத்தா மீது பாசமாக இருந்தார்கள். விடுமுறை எப்ப வரும், பேரன்கள் வருவார்கள் என வழிமேல் விழி வைத்து காத்திருந்தார்கள். இப்போது உள்ள கைபேசி எல்லாம் அப்ப கிடையாது. ஒரே ஒரு தொலைபேசி மட்டும்தான் கடை தெருவில் இருக்கும். மாதம் ஒரு முறை பேசிக்கொள்வார்கள். மற்றபடி கடிதம் மூலம்தான் தொடர்பு கொள்வார்கள். அந்த நேரத்தில் தான் தாத்தா பாட்டிக்கு 60ஆம் கல்யாணம் என இருவரின் அப்பா அம்மா ராம் பிரேம் அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பிரேம் ராம் இருவரும் தாத்தா பாட்டிக்கு தாங்களாகவே கிரீட்டிங் கார்ட்ஸ் பண்ணி பரிசாக கொடுத்து மகிழ்ந்தார்கள். பாட்டியும் தாத்தாவுக்கு ஒரு கை கடிகாரம் பரிசளித்தார். ராம் அண்ட் பிரேம் இருவரும் இன்னும் ஒரு மாதத்திற்கு பின் விடுமுறை வந்துவிடும் தாத்தா, அப்ப வருகிறோம் என கண்ணீருடன் விடைபெற்று சென்றிருந்தார்கள். பாட்டி சொன்னால் தாத்தாவிடம், பேரன்கள் கொஞ்சம் வளர்ந்து விட்டதால் இனி அவர்களுக்கு carrom board, chess and cricket என எல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஸ்டோர் ரூமில் வைத்தார்கள். அந்த விடுமுறையும் விட்டு பிரேம் ராம் இருவரும் சென்னையில் தாத்தா வீட்டிற்கு சந்தோஷமாக வந்தார்கள். இருவரையும் பீச்சுக்கு கூட்டிட்டு போய் கிரிக்கெட் விளையாடவும், தினமும் இரவு கதை சொல்லி பாட்டி ஊட்டி விடுவதும் என இருவருமாக சந்தோஷமாக இருந்தார்கள். ராம் பிரேம் இருவரும் சிட்னியில் கூட அக்கம் பக்கத்தில் யாரும் பேசிக்கொள்ளவே மாட்டார்கள் பாட்டி, இங்கே எவ்வளவு ஜாலியாக இருக்கிறோம் என பேசிக்கொள்வார்கள். அதுவும் ராம் விளையும் துரு துருவாக அவசரமாக எல்லாம் செய்வான். தாத்தா அவனுக்கு புத்திமதி சொல்லிக்கொண்டே இருப்பார். நீ கொஞ்சம் நிதானமாக யோசித்து எதிலுமே செயல்பட வேண்டும் என அடிக்கடி அறிவுரை கூறினார். அவனும் ஆமாம் தாத்தா, நான் போன எக்ஸாமில் வீட்டுக்கு சீக்கிரம் போக வேண்டும் என அவசர அவசரமாக கொஸ்டின் பேப்பர் பின்பக்கம் உள்ள கொஸ்டினை பார்க்காமலே அதற்கு ஆன்சரே பண்ணாமல் விட்டுவிட்டேன். 20 மார்க் அப்படியே விட்டுவிட்டேன். எனக்கு எல்லா விடை முழுவதும் தெரியும். அதான் அம்மாவும் நீ நிதானமாக செய்ய வேண்டும் என அடிக்கடி சொல்வார்கள். இப்படி அப்படியாக விளையாடி ஒரு வாரம் ஓடிவிட்டது. அன்று மண்டே காலை இருவரும் கிரிக்கெட் விளையாடுவதற்காக தாத்தாவின் வீட்டின் முன்பு இருக்கும் சின்ன இடத்திற்கு வரும்போது பாட்டி ராம் பிரேம் என சத்தமாக கூறினார், கத்தினார். உடனே தாத்தாவுடன் அவசர அவசரமாக சென்று பார்த்ததில் எனக்கு நெஞ்சு வலிக்கிறது என சொன்னார். தாத்தாவும் பிரேமும் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு மாமாவிடம் மருத்துவரை கூட்டி வர சொல்லி அனுப்பினார்கள். ஆனாலும் பாட்டி சொன்னால், எனக்கு தெரியும், நான் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன், ஆகையால் ராமிடம் நான் தாத்தாவிற்கு பரிசளித்த அந்த கை கடிகாரத்தை எடுத்து வா என கூறினார். உடனே அந்த அலமாரியில் உள்ள கைகடிகாரத்தை ராம் எடுத்துக்கொண்டு வந்தான். ராம் பிரேம் இருவருமாக ஓடி போய் அந்த கடிகாரத்தை எடுத்து வந்து பாட்டி கையில் கொடுத்தவுடன் அந்த கடிகாரத்தை பாட்டி தாத்தாவிடம் கொடுத்து, இதை எப்பவும் உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள், இந்த டிக் டிக் என்ற சத்தம் உங்களுடனே நான் இருப்பதை உங்களுக்கு உணர்த்தும் என கூறிவிட்டு இறந்து விட்டார். பிரேமும் ராமும் இருவரும் தாத்தா கூடவே இருந்து பாட்டியின் பிரிவு தாத்தாவுக்கு சோகத்தை தராமல் பார்த்து கொண்டார்கள். தாத்தாவும் ஒரு வழியாக மனைவியின் பிரிவை மறந்து இருவரையும் உங்கள் படிப்பு வீணாகிவிடும், அதனால் உங்க அம்மா அப்பாவுடன் சிட்னியில் படிப்பை தொடருங்கள், என்னால் பாட்டி இருந்த இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, நான் இங்கு மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் என கூறினார். என் கூட தான் இந்த பாட்டியின் ஞாபகமாக இந்த கை கடிகாரம் இருக்கிறதே, கவலைப்படுகிறார்கள் என்றார். ராமும் பிரேமும் இருவரும் சரி தாத்தா, நாங்க இப்ப செல்கிறோம், அடுத்த 3 மாதம் கழித்து விடுமுறை 10 நாட்கள் நாங்க இங்கு வருகிறோம் என்று கூறிவிட்டு செல்ல மனமில்லாமல் தனியாக தாத்தாவை விட்டுவிட்டு சென்றார்கள். தாத்தாவுக்கு ஒவ்வொரு நாளும் நகர்வது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. தினமும் சாயந்தரம் சென்று கடைத்தெருவில் இருக்கும் தொலைபேசி மூலமாக ராம் பிரேமுடன் பேசிவிடுவார். தனியாக இருப்பதாக ஞாபகம் வரும்போதெல்லாம் அந்த கடிகாரத்தை தொட்டு பார்த்து கொள்வார். பிரேம் ராம் இருவருமே தொலைபேசியில் கூட பாட்டியாக கைகடிகாரத்தை பார்த்து கொள்ளுங்கள் தாத்தா, நாங்கள் விடுமுறை விட்டதும் வந்து விடுவோம் என கூறுவார்கள். அந்த விடுமுறை நாட்களும் வந்தது. தாத்தாவுக்கு ஒரே சந்தோஷம். அடிக்கடி அந்த கை கடிகாரம் டிக் டிக் என அடிப்பதை பாட்டி என்னோடு ஓடிக்கொண்டிருக்கிறாள் என ராம் பிரேம் சொல்லி சிரித்து கொஞ்சம் பழைய நிலைமைக்கு திரும்பி இருந்தார். எல்லோருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அந்த தருணத்தில் தாத்தா, நாங்கள் நாளைக்கு ஊருக்கு 10 மணிக்கு கிளம்ப வேண்டும், அதனால் இந்த செஸ் கேரம் போர்டு எல்லாத்தையும் நீங்கள் தனியாக ரூமில் எடுத்து வைத்து கஷ்டப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு சுத்தம் செய்து அடுக்கி கொடுத்து விட்டு போகிறோம் என கூறினார்கள். நாங்க போனதும் நீங்க தனியாக எதையும் வேலைகள் பார்த்து சிரமப்பட வேண்டாம் என எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு 8 மணி போல் தூங்க போகும்போது தான் தாத்தா கையை கவனித்தார். கை கடிகாரம் அங்கு இருக்கவில்லை. அந்த கை கடிகாரம் கையில் இல்லை. ராம் பிரேம் இருவரும் என்ன தாத்தா கதை சொல்லி தூங்கலாம் என்ன சொன்னீங்க, ஏன் வரவில்லை என கேட்டார்கள். உடனே தாத்தா என் கையில் பாட்டியாக கடிகாரத்தை காண எங்கேயோ வைத்து விட்டேனே என கொஞ்சம் சோர்வாக பேசினார். ராமும் பிரேமும் வீடு முழுவதும் அலமாரி, மேஜை, கட்டில்